வணக்கம் ஜி டிவி. முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் தொன்னூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் நல்லாட்சி தினமாக அறிவிக்கப்பட்டு நாடு முழுவதும் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் புதுக்கோட்டை நகர தலைவர்கள் சக்திவேல் மற்றும் லட்சுமணன் ஏற்பாட்டில் புதுக்கோட்டை பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் விஜயகுமார் அவர்கள் தலைமையில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் தொன்னூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகி கலந்து கொண்டு வாஜ்பாய் அவர்களின் புகழ் ஓங்குக என பிறந்தநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் கொண்டாடிய தருணம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ஏவிசிசி கணேசன் அவர்கள், குரு ஸ்ரீராம் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் சாந்தி முத்து, மாவட்ட செயலாளர் சுந்தரவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மயில் சுதாகர் மற்றும் சந்திரன், கரம்பக்குடி தெற்கு ஒன்றிய தலைவர் பரமேலேஸ்வரர், பொருளாதார பிரிவு மாநில துணைத் தலைவர் ஏ சி எஸ் மணிகண்டன் அவர்கள், மத்திய நலத்திட்ட பிரிவு மாநில செயலாளர் குமார் அவர்கள், தரவு மேலாண்மை பிரிவு குரு கார்த்திகேயன், ஓபிடி மாவட்ட தலைவர் மணிராஜ் அவர்கள், தொழில் பிரிவு மாவட்ட தலைவர் ரவிக்குமார், உள்ளாட்சி பிரிவு மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் செல்வராஜ், மத்திய நலத்திட்ட பிரிவு மாவட்ட தலைவர் முருகானந்தம் மற்றும் கட்சி நிர்வாகிகள், ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.